எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா கருவாட்டு குழம்பு தாங்க. கருவாட்டு குழம்பு செய்ய நான் நெத்திலி கருவாடு தாங்க எடுத்திருக்கிறேன். அது கூட அவரைக்காய், கத்திரிக்காய், காய வச்ச வேர்க்கடலை, கருப்பு கொண்ட கடலை ரெண்டும் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நாலு மணி நேரம் ஊற இருக்கும். ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி கருவாடை வெறும் சட்டி இல்லை வாணலில் போட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு வெது வெதுப்பாக தண்ணி சுட வச்சு கருவாட்டில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனோன்னா அதில் இருக்கிற மண், உப்பு எல்லாம் கொஞ்சம் இறங்கிடும். நம்மளுக்கு கருவாடு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது உள்ள கருப்பாக நூல் மாதிரி இருக்கும், இலை மாதிரி கருவாட்டு உள்ளார. அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்து சுத்தம் பண்ணிட்டு குழம்பு வச்சுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சிருக்கிறேங்க. ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி பழம், பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு, கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு வடகம் தாங்க நான் போட போகிறேன். குழம்பு தாளிச்சிடலாங்க. அடுப்பில் சட்டி வச்சு சட்டி காஞ்சதும் திட்டமாக எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். வடகம் போட்டு வடகம் பொரிஞ்சு வந்த உடனே பொடியாக அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கி வந்த உடனே தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி பழத்தையும் பொடியாகவே அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கலாங்க. மசிச்சு விட்டு தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்ததும் அரிஞ்சு வச்சிருந்த அவரைக்காய், கத்திரிக்காய், கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே குழம்புக்கு திட்டமான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு நிறைய போட வேணாம். கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால நம்ம குழம்புக்கு கம்மியாகவே போடலாம். முழு கத்திரிக்காய் நாலாக கீறி தாங்க போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி போடும்போது உள்ள சொத்தை பூச்சி ஏதாச்சும் இருக்குதானே பார்த்துட்டு அரிஞ்சு போடுங்க. காய்கறி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த உடனே ஊற வச்சு வச்சிருந்த வேர்க்கடலை, கடலை ரெண்டையும் போட்டு வதக்கிடலாம். ஒரு வதக்கு வதக்கி விட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிற கருவாடையும் அதில் போட்டுடலாம். போட்டு வதக்கி விட்டுட்டு குழம்புக்கு திட்டமான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு புளி ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வதங்கி வந்த காய்கறி மிளகாத்தூள்லையே நம்ம ஊற வச்சிருந்த புளி கரைசலையும் அதிலே ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நான் கருவாட்டு குழம்புக்கு சாப்பிட களி தான் கிண்டி இருக்கிறேன். கருவாட்டு குழம்பு களி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு கருவாட்டு குழம்புனாலே ரொம்ப பிடிக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிடுவேன்.
கருவாட்டு குழம்பு களி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சாப்பிட போகிறேன். நான் செஞ்ச மாதிரியே கருவாட்டு குழம்பு களி செஞ்சு சாப்பிட பிடிக்குன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க.